Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். நிவினை பார்த்ததுமே வந்து ரொம்பவே நிவின் வந்து ஷாக் ஆகுறாங்க. உடனே விஜய் வந்து நிவினை பார்க்குறாங்க. அப்போ நம்ம காவேரி வந்து இவர்கிட்ட விஷயத்த சொல்லிடலான்னு சொல்லி காவேரி முடிவு பண்ணுறாங்க. யமுனா ஒரு பையனை லவ் பண்ணுறேன்னு சொன்னல, அது இவனை தான், நிவினை தான் வந்து யமுனா லவ் பண்ணிட்டு இருந்தான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்ட விஜய் பயங்கரமாக ஷாக் ஆகிட்டு உடனே நிவினோட ஷர்ட்டை பிடிச்சி, உனக்கு எவ்வளோ தைரியம்டா இருக்கணும், அந்த பொண்ணு வந்து உன்னை லவ் பண்ணுறேன்னு சொன்னால் அதுக்காக அவ தற்கொலை பண்ற அளவுக்கு நீ தூண்டுவியா? எதா இருந்தாலும் எங்ககிட்ட எங்க கிட்ட வந்து பேசியிருக்கணும். நீ அந்த குடும்பத்துக்கு ரொம்பவே பரிச்சயமானவன் தானே, குமரன் கூட ரொம்பவே ஃப்ரெண்ட்ஷிப்ல இருக்கல, குமரன் கிட்டயாவது பேசியிருக்கணும். அந்த பொண்ணோட அவன் மைண்ட் செட் மாத்துற அளவுக்கு நீ என்னடா பண்ண, எதுக்காகடா இப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு விஜய் ரொம்ப கோவப்படுறாங்க. உடனே நிவின் வந்து, நீங்க ரொம்ப எமோஷனல் ஆகுறீங்க, கோவத்துல இருக்கீங்க, யமுனா இப்படி நடந்துக்கிறானா அதுக்கு என்ன காரணம் என்ன ஏதுன்றத காவேரி கிட்ட நான் எல்லா விளக்கமும் சொல்லிட்டேன், புரியுதுங்களா? நீங்க எதா இருந்தாலும் காவேரி கிட்ட கேட்டுக்கோங்க. சும்மா என் மேல வந்து கோவப்படுறது, ஷர்ட்டை பிடிக்கிறது இதெல்லாம் நீங்க பண்ணாதீங்க, ஏன் எனக்கும் கோவம் வரும், எல்லாம் செய்வேன், புரியுதுங்களான்னு சொல்லிட்டு நிவின் கோவப்பட்டு காவேரி கிட்ட, இங்க பார், யமுனா வந்து கண் முழிச்சிட்டானா எனக்கு கால் பண்ணி சொல்லுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து நிவின் கிளம்பி போறாங்க. இதை பார்த்த விஜய் பயங்கர கோபத்துல இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.